ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒன்பது காய்கறிகளை வச்சு ஒரு சூப்பரான அவியல் ரெசிபி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து அவியல் ரெசிபி பண்றதுக்காக ஒன்பது காய்கறி எடுத்திருக்கேங்க. பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், புடலங்காய், வெள்ளை பூசணிக்காய், சேனக்கிழங்கு. இதுல பாருங்க தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் நான் தண்ணியில் போட்டு வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம வந்து அவியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு வந்து நம்ம அவியல் செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்க போறோங்க. காய்கறிகளை சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சரிங்களா? வாழைக்காயும் வச்சிருக்கேன் இதுல. பாருங்க, இப்ப ஒன்பது காய்கறிகள் நம்ம சேர்த்தியாச்சு. இப்ப இது இந்த காய்கறி வேகறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு இருநூறு எம்எல் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. நாலஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க காரத்துக்காக. இப்ப இதை மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இடையில இடையில நம்ம திறந்து கிளறி விட்டுக்கலாம். சரிங்களா? இப்ப மூடி திறந்து ஒரு கிளறி விட்டாச்சுங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்ப இது காய்கறிகளுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கிட்டு அப்புறம் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ மறுபடியும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த காய்கறி வேகிறதுக்குள்ளாக நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த காய்கறி வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காய், கொஞ்சமா சின்ன வெங்காயங்க, ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம். அடுத்தது ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்தி இருக்கிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். எல்லாத்தையுமே தண்ணி இல்லாம வேணும்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்தி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சுங்க. நான் எடுத்து சாப்பிட்டும் பார்த்துட்டேன். கரெக்டா ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாம். அதாவது தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். கொர கொரன்னு அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பேஸ்ட் சேர்த்தியாச்சுங்க. ஒரு கலந்து விட்டுக்கலாம். இப்ப பேஸ்ட் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஃபைனலா வந்து கொஞ்சமா தயிர் சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு அரை கப் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு கலந்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு இடம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஃபைனலா கொஞ்சமா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்ப தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு இடம் மிக்ஸ் கொடுத்தாச்சுங்க. ஒரு சூப்பரான அவியல் ரெடிங்க. அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேரளால ரொம்ப ஃபேமஸ். இனி பாத்தீங்கன்னா நல்ல ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த அவியல் நிறைய வைப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அவியல் சாப்பிட்றதுக்கு. ஒரு சூப்பரான அவியல் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்ல தேங்காய் பிளேவர் சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். நன்றி, வணக்கம்.